மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம தொடர்ந்து கோவில்பட்டியில் நடக்கும் பல்வேறு முறைகேடுகளை பற்றியே பார்த்து வருகிறோம். அதே போல் இன்றைக்கும் அதே போல் ஒரு சில அரசு அதிகாரிகளால் நடக்கும் தவறுகளை தான் இன்றைக்கி சுட்டிக்காட்ட வந்திருக்கோம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, மதுரை டு திருநெல்வேலி செல்லும் தேசிய நெடுஞ்சாலை உள்ள கூடுதல் பேருந்து நிலையமாக அமைக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையம், கோவில்பட்டியில் புதிய பேருந்து நிலையத்தை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம இங்கே வந்த உடனே இந்த இடங்களை பார்த்தோன்னே நம்மளுக்கு முகம் சுளிக்க வைக்கி. கோவில்பட்டி நகராட்சியால் உருவாக்கப்பட்ட இந்த கூடுதல் பேருந்து நிலையம் வந்து ஒரு கேப்பாரட்டு கிடக்கிறது. அரசு மக்களின் வரி பணத்தில் உருவாக்கப்பட்ட இந்த கூடுதல் பேருந்து நிலையம் வந்து இன்று வந்து மது பிரியர்களின் கூடாரமாக திகழ்கிறது. இது என்னவென்று சொல்லவே ஒரு அருவருப்பு நிகழ்ச்சியும் முகம் சுளிக்கும் நிகழ்ச்சியாக தான் இருக்குது. இங்கே எங்கு பார்த்தாலும் மது பிரியர்களின் மதுபான குடுவைகளாக தான் காட்சியளிக்கு. மக்கள் வரி பணத்தால் உருவாக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையம் இன்று எதற்குமே உதவாமல் தேவையற்று வீண் செலவால் பயனற்று கிடக்கிறது. சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் இது காணப்படுகிறது. இதை என்னவென்று சொல்லவே நமக்கு தெரியவில்லை. இதை காணுகின்ற மக்கள் நீங்களே ஒரு தீர்ப்பை கூறுங்கள். இது வந்து அரசு முழுக்க முழுக்க மக்களின் வரி பணத்தை வீணடித்து உள்ளது. கோவில்பட்டி நகராட்சி முழு பொறுப்பேற்க வேண்டும். இது தேவையற்ற செலவாக காட்சியளிக்கிறது. மற்றும் இங்கு அமைக்கப்பட்ட தற்காலிக காய்கறி சந்தை போடப்பட்ட அந்த செட்டுகள் அனைத்தும் வீணற்று பயனற்று போய் கிடக்கிறது. அது தேவையில்லாமல் அமைக்கப்பட்ட அந்த தகர கொட்டாய்கள் அனைத்தும் வீணாக கேப்பாரற்று கிடக்கிறது. இதை ஒரு சில நபர்கள் அங்கு உள்ள பொருட்களை கம்பு தகரங்களை வந்து தூக்கி செல்வதாக நமக்கு தகவல் வந்துள்ளது. இது வந்து முழுக்க முழுக்க நகராட்சியின் தேவையற்ற வீண் செலவே ஆகும். உங்கள் கருத்துக்களை நமக்கு தெரியப்படுத்தவும். நீங்களே பாருங்கள்.
மரம் இது மாறு பஸ் ஸ்டாண்டு சும்மா அடக்குது.
சுற்றி வச்சு வச்சுருக்காங்களே, அடிச்சுட்டு அப்படியே சுற்றி வச்சுருக்காங்க. அவ்வளோ துணிலையுமே இருக்குது. ம்.
கடை ஓரமாக.
இங்கே இருக்கிறவங்களுக்கு போய் சாப்பாடு கொண்டு கொடுப்பாங்க. இங்கே இருக்குது.
ம். மினி பாரே வச்சுருக்காங்கண்ணே.
இடிஞ்ச இடிஞ்சு கிடக்கு.
ம் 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 என்ன அப்படியே கம்பங்கள்லாம் தூக்கிட்டு போயிருந்தாங்களா?
இந்த எங்கே கொண்டு போகிறாருன்னா
ம் ம். இதை அப்படியே வர்றவங்க போகிறவங்க தூக்கிட்டு போயிருந்தாங்கண்ணே.
நல்ல கம்பை பார்த்து, நல்ல கம்பை பார்த்துட்டு போகிறாங்க. இந்த போகிறாங்க.
ஆ ஆமாம்.
இந்த பீட்லாம் போட்டாங்க.
ம் ம்.
நாங்கள் அந்த கம்பை கொண்டு வெளியே கொண்டு போகிறாங்க.
ஆ சரி,
வெளியே கொண்டு போய் போய் சார்.
ரன்னிங்கில் தான் இருக்கு.
இந்த
இந்த செட்டு அனைத்தும் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டிற்காக அமைக்கப்பட்ட செட்டு. இது அனைத்தும் செயலிழந்து எந்தவித பயன்பாடும் இல்லாமல் தேவையற்ற செலவாக மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது நகராட்சி நிர்வாகத்தால். போட்டு போட்டு.